Hi, hello, welcome to Cute Corner. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Thanks for subscribing. Like பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பொரிச்ச குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்.
ஒரு பாத்திரத்தில் நம்ம பயத்தம்பருப்பு எடுத்துருக்கோம். ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் பயத்தம்பருப்பு எடுத்துருக்குறோம். இதுக்கு நம்ம கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாத்தூள் வந்து சாம்பார் தூள் தான் நம்ம போட போகிறோம். சாம்பார் தூள் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுப்போம். எல்லாத்தையும் போட்டுட்டு தண்ணியை ஊற்றி ஒரு 5-6 விசில் வச்சிட்டோன்னா இது ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து தாளிச்சிட்டு கொதிக்க வைக்க வேண்டியதுதான். கொஞ்சமாக கொதிக்க வச்சா போதும். கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு இறக்கிடலாம். இது வந்து பொரிச்ச குழம்புன்னு நாங்கள் சொல்லுவோம். தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி இது பண்ணணும். நம்ம ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுப்போம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம அதில் மிளகாத்தூள் வேறு போட்டிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மிளகு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சட்டியில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம். நான் கல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். அதில் தாளிக்கிற வடகம் ஒன்று போடுறேன். உங்களுக்கு இது வேண்டாம்னா நீங்கள் கடுகும் ஜீரகமும் போட்டு கூட தாளிச்சிக்கலாம். இது நல்ல வாசனையோட நல்லா இருக்கும், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம காயெல்லாம் கட் பண்ணி போட்டு பருப்பில் போட்டு இதை பாயில் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதில் போட்டுடலாம்.
நீங்கள் எந்த காய் வேணுமோ போட்டுக்கலாம், இல்லை ஒரு காயாக வேணாலும் போட்டுக்கலாம். எப்போது கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி தான் நான் போடுவேன். ஒரு காயாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் என்ன காய் இருக்கோ எல்லாத்தையும் கூட வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். குழம்பு கொதிக்குது. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சோம்ல, தேங்காய், ஜீரகம், மிளகு அதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இறக்கிடலாம்.